ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, அன்பின் வார்த்தை நிகழ்வாய் ஒவ்வொரு நாளும் தினம் தினம் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதாய் மாத்திரம் அல்லாதபடி மற்றவர்கள் உறவுகளுக்கு தெரியப்படுத்துங்கள். தேசமெங்கும் திருச்சபையெங்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமைப்படுவாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். திருத்துதர் பணிகளின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 25வது இறை வார்த்தை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 16:25. ஜெபம் பண்ணி தேவனை துதித்தார்கள். ஜெபம் பண்ணி நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்தார்கள். துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். கதவு திறந்தன, கட்டுக்கள் உடைந்தன. ஹல்லேலூயா. தேவனை துதித்தார்கள். யார்? பவுல். வேதம் சொல்லுகிறது, அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சரீரம் முழுதும் பாடுகளோடு கைகள் தொழுவத்தில் மாட்டப்பட்ட நிலையிலே, இருவர் அடிக்கப்பட்ட நிலையில தன் நாவினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணினார்கள். ஹல்லேலூயா. நடுராத்திரி வேளையில எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தேவனை துதித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நடந்தது என்ன? மறுநாள் மரண தண்டனை, மறுநாள் அவர்களுக்கு விசாரிக்கக்கூடிய நாள். மறுநாள் அல்ல, அன்றைக்கு தேவன் இறங்கி வந்தார். தெய்வத்தின் வல்லமை இந்த இடத்திற்கு இறங்கி வந்தது. அவர்கள் பாடின சத்தம், அவர்கள் துதித்த துதி பரலோகத்திற்கு எட்டியது. அல்லேலூயா. நடுராத்திரி வேளையில என் வாழ்க்கை முழுது இருட்டா இருக்கப்பா, ஒரு வெளிச்சமே இல்லை, நான் என்ன செய்வேன்னு தெரியல, இந்த கடனுக்கு என்ன செய்யன்னு தெரியல, என் வேலை காரியத்துக்கு என்ன செய்யணும்னு தெரியல, எனக்கு ஒன்றுமே இல்லை பிரதர், நான் என்ன செய்யன்னு தெரியலே நிற்கீங்களா? தேவனை துதித்து பாருங்கள். உங்களை சுற்றி இருக்கிற எரிக்கோ கோட்டைகள் அப்படியே நொறுங்கி விழுவதை காண்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் எப்படி சொல்கிறோம்? ஒரு நாளில் நான் எப்படி ஊழியம் செய்தேன், நான் எப்படி உபவாசம் எடுத்தேன், எப்படி பிரசங்கம் பண்ணேன், எப்படிலாம் ஓடினேன், எனக்கா இந்த பாடு, எனக்கா இந்த நிலைமை, எல்லா கூட்டத்துக்கும் ஓடினேன், என்னை ஆண்டவர் இப்படி வச்சிருக்கிறாரு, இவ்வளோ பாடோடு வச்சிருக்காருன்னு சொல்லி அங்கலாய்க்கிற என் அன்பு தம்பி, என் அன்பு தங்கச்சி, என் அன்பான தாயை தகப்பனை, பிரியமான தம்பி தங்கை, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். தேவனை துதித்தார்கள். நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? எனக்கு அருமையான ஒரு ஊழியர் தெரியும். அவர் இரவு வேளையிலே கடற்கரையில் வந்து எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற தெய்வ மனிதன். இந்த ஊழியத்துக்கு விரோதமாய் சில நபர்கள் எழும்பி சில அந்நிய கிரிகளை செய்து ஊழியத்தை தடை பண்ணும்படியாய் இந்த மரண படுக்கைக்குள்ளாய் அவர்களை பிசாசு கொண்டு போனான். அந்த சகோதரர் இவ்விதமாக சொன்னார், நானும் என் மனைவியும் வயிறு வீங்கப்பட்ட நிலையில 3 தினங்கள் வயிறு வீங்கப்பட்ட நிலையில் இருந்தோம். இறுதியாக முடிவெடுத்தோம். மருத்துவர் இடத்துல போனோம். அவர் ஒன்றும் இல்லைன்னா 2 பேருக்கும் ஒரே இருக்கிற பார்த்து ஏதோ ஃபுட் பாய்சன் ஆகிட்டான்னு கேட்டார். அடுத்த நாள் நாங்கள் போகலை, ஆண்டவர்கிட்ட சமூகத்தில் இருந்தோம். அன்றைக்கு இரவில் 3ஆம் நாள் இரவில் நாங்கள் கரம் கோர்த்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். இரவிலே கரம் கோர்த்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். அந்த ராத்திரி வேளையில பவுலையும் சீலாவையும் விடுவித்த தேவன், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு நான் விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன், அந்த ராத்திரி வேளையிலே நாங்கள் துதித்த துதியை கேட்டு இறங்கி வந்து எங்களை முழுவதும் விடுவித்தார். மறுநாளிலே நாங்கள் துரிதமாய் தேவனுடைய ஊழியத்தை செய்ய கணவனும் மனைவியாய் இணைந்து கடந்து போனோம் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு நண்பா, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். தேவ சமூகத்தில் நின்று தேவனை துதித்து பாடுகின்றாயா? நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதிகாலையிலே நடு சாமத்தில் ஆண்டவர் சமூகத்தில் நீ இருப்பாய் என்று சொன்னால் இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத நாளாய் அமையப் போகிறது. நாம் ஜெபிப்போமா? இன்றைக்கு உன் மேல் இருக்க கட்டுகளெல்லாம் விழப்போகிறது. அடைக்கப்பட்ட கதவுகள் திறப்பதை காண்பீர்கள். மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். கண்ணீரோடு, மிகுந்த வியாகுலத்தோடு, பிரச்சனையோடு கூட, வியாதியோடு கூட தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு நாவிலிருந்து துதியை கேட்டு தகப்பனே அவர்களை விடுவிப்பதற்காய் நன்றி. என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு கெட்டாதமான காரியங்களை செய்வேன் என்று சொன்னார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னார். பவுலையும் சீலாவையும் விடுவித்த தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்களில் இறங்கி விடுவிப்பதற்காய் நன்றி. சிறைச்சாலையில் உள்ளவர்களுக்கு ரட்சிப்பை கொடுத்தது போல இவர்கள் விடுவிப்பதன் மூலமாக இந்த குடும்பங்கள் ரட்சிப்புக்குள்ளாய் மாறுவார்களாக, ரட்சிக்கப்படுவார்களாக. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.